Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் ரொம்பவே முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய வெள்ளிக்கிழமை அமாவாசையானது வருது. இந்த நாளில் வரக்கூடிய இந்த அமாவாசை தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அதனால் இந்த அமாவாசைக்கு தை அமாவாசை என்ற பெயரானது சொல்லப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் தை அமாவாசை ரெண்டு மடங்கு பலனை வந்து கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த தை அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. இந்த தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு உரிய திதி தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களுக்கு படையல் போடுறது, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடுகள் இன்றைய நாள் செய்யறது ரொம்ப முக்கியம். பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது பிதுர்காரணனாகிய சந்திரனும் மதுர்காரணனாகிய சூரியனும் ஒரே நேர்கோட்டில் இணையக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. இந்த நிகழ்வு அன்னைக்கு பிரபஞ்சத்தில் வந்து நிலா வந்து தெரியாது. ஆனால் இந்த இருட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய முன்னோர்கள் தாகத்தோடு இருப்பாங்க. அவங்களுடைய தாகத்தை போக்குவதற்கு அவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவங்க தாகத்தை வந்து போக்கணும். அப்படி அவங்க தாகத்தை எள்ளும் தண்ணீரும் இறைத்து நாம் போக்கும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதம் நமக்கும் நமது அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கும் அது வரமாக கிடைக்கும். நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த அதிர்ஷ்டம்லாம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மூலியமாக தான் கிடைக்கும். அதனால தான் அமாவாசை வரக்கூடிய நாள் அன்னைக்கு முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும் என்று தர்ம சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை வந்து வரும். ஒவ்வொரு அமாவாசையிலுமே முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து அவங்கள வழிபாடு செய்யறது முக்கியம். ஆனால் எல்லாராலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில் சரியாக திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்க முடியாதவங்க வருடத்தில் மூன்று அமாவாசையிலையாவது கண்டிப்பாக திதி தர்ப்பணம் கொடுக்கணும். அதில் வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையில் நாம் திதி தர்ப்பணம் கொடுத்தா மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில் திதி தர்ப்பணம் கொடுத்த பலனை வந்து பெற்றிட முடியும். அந்த வகையில் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தையில வந்திருக்கக்கூடிய அமாவாசை. அதனால் இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிடக்கூடாது. அதே போல் இன்றைய அமாவாசையில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு தேவையான ஆசீர்வாதத்தை வழங்கிட்டு அவங்க அவங்களுடைய லோகத்துக்கு திரும்பி போவாங்க.
அப்படி போகக்கூடிய நாள் தான் இன்றைய நாள். அதனால் இன்றைய நாள் அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அவங்களுக்கு திதி தர்ப்பணத்தை கொடுத்தே ஆகணும். அவங்களுக்கு பிடித்த உணவுகளை வந்து ரெடி பண்ணி அதை படையல் மாதிரி அவங்க படங்களுக்கு முன்னாடி போட்டு அவங்களுக்கு கற்பூர ஆராதனை, தீபாராதனை எல்லாமே காமிக்கணும். கற்பூர ஆராதனை, தீபாராதனை காமிச்சு அந்த படையலை காகத்துக்கு எடுத்து வைத்து அதை காகம் சாப்பிடும்போது அந்த முன்னோர்களே வந்து சாப்பிட்ட மாதிரி கணக்கு. அதனால் இன்றைய நாள் இதை எல்லாமே வந்து பண்ணிருங்க. மேலும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தை அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்யறது போல சில பரிகாரங்கள் செய்யறதுக்கும் உகந்த நாளாகவும் குறிப்பிடப்படுது. ஏன்னா இந்த அமாவாசை இருட்டு ரொம்ப பயங்கரமான இருட்டு. இந்த இருட்டில் நாம் பண்ணக்கூடிய எல்லா காரியங்களும் நமக்கு பல மடங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன்களாக கிடைக்கும். அதனால் இன்றைய நாள் நாம் இந்த பரிகாரம் செய்யும்போது நிறைய கஷ்டம் வந்து நமக்கு தீரும். வீட்டில் நமக்கு என்றுமே செல்வம் அளிப்பதற்கு, என்றுமே செல்வம் செழிப்பதற்கு இந்த தை அமாவாசை அன்று வீட்டுடைய நிலைவாசலில் இதை மட்டும் வைங்க. உங்கள் வீட்டு நிலைவாசல் இருக்குல்ல, அந்த நிலைவாசலில் இதை மட்டும் வைங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். வீட்டில் செல்வ செழிப்பானது பெருக ஆரம்பிக்கும். வாங்க, அது என்ன வைக்கணும் அப்படிங்கிற அந்த பரிகார டிப்ஸை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக யாருக்குத்தான் பணம், பொன்பொருள் போன்ற செல்வங்கள் வந்து பிடிக்காது. அதிலும் குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் இன்றைய தலைமுறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மெயினான தேவையே பணம், பொன்பொருள் தான். ஸோ பணம் பொன்பொருள் இல்லாதவர்களை இந்த சமுதாயம் ஒரு மனிதனாகவே மதிப்பதில்லை, அதுதான் உண்மை. எனவே அனைவரும் இந்த செல்வங்களை தங்களுடைய வசம் என்று வைத்திருக்க வேண்டும் என்று சிந்தனை வந்து செய்துக்கிட்டு அதுக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எனவே அதற்காக விடாமுயற்சியோடு உழைத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம்ம எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் நமக்கு தேவையான நேரத்தில் நம்மிடம் இந்த செல்வங்கள் இல்லை என்றால் நமக்கு மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். அதனால தான் நம்ம வீட்டில் என்றும் செல்வங்கள் நிறைந்திருக்க உதவக்கூடிய ஒரு பரிகாரத்தை இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து விரிவாக வந்து பார்க்க போகிறோம். அந்த பரிகாரத்தை தான் இன்றைய தை அமாவாசையில் செய்து பயனடைய போகிறீங்க. வீட்டில் என்றும் செல்வம் வந்து அதிக அளவில் இருந்து கொண்டே இருப்பதற்கு, அதாவது பணம் நகை எல்லாமே இருந்து கொண்டே இருப்பதற்கு உதவக்கூடிய ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்கிறேன். அதை அப்படியே இன்று இரவுக்குள்ளே வந்து செய்திடுங்க. அதை வந்து வீட்டு நிலைவாசல் படியில் தான் செய்யணும். அதனால் அதை அப்படியே வந்து செய்திடுங்க. வாங்க, இப்போ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய சில பொருட்கள் வந்து இருக்குது, அதெல்லாம் சொல்லிடுறேன், அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சிறிய அளவிலான சிகப்பு கலரில் ஒரு துணி ஒன்று தேவை. அதுக்கப்புறம் பூலுப்பு நமக்கு தேவை. அதுக்கப்புறம் வெறும் மஞ்சத்தூள் நமக்கு தேவை. அதுக்கப்புறம் ஐந்து ரூபாய் நாணயம் நமக்கு தேவை. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள்லேயே வந்து ஒரு சிட்டிகை அளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பிள்ளையார் உருண்டை பிடிப்போம்ல அந்த மாதிரி ஒரு உருண்டை வந்து தேவை. அதுக்கப்புறம் அதுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு தேவையான குங்குமம். அதுக்கப்புறம் மைக்கா கவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்பெஷல் கவர்.
ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். இந்த பொருட்கள்லாம் வைத்து தான் நம்ம பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். அதனால் இப்போ நான் சொன்ன எல்லா பொருட்களையுமே தயார் பண்ணிக்கோங்க. இந்த பொருட்களை எடுத்து வைத்து இந்த பொருட்களை கொண்டு இன்று தை அமாவாசையில் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இப்போ நான் சொன்ன எல்லா பொருட்களும் வீட்டிலேயே உங்கள்கிட்ட இருக்கிறது தான். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையே பரிகாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ பரிகாரம் செய்யக்கூடிய அந்த முறையை வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ முதல்ல நாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சிறிய அளவு சிகப்பு துணியை நாம் எடுத்து அந்த துணி மேலே மைக்கா கவரை வந்து வைத்துடணுங்க. மைக்கா கவரை அந்த துணி மீது வைத்ததுக்கு பின்னாடி ஒரு கைப்பிடி அளவு நான் தூளுப்பு சொன்னல, அந்த தூளுப்பை அதில் வந்து வைத்துடணுங்க. அதுக்கப்புறம் விரலி மஞ்சள் வந்து கொஞ்சம் தேவைப்படும்னு சொன்னல, அந்த தேவைப்படக்கூடிய விரலி மஞ்சளை அந்த கல்லுப்பில் தூவணுங்க. அதுக்கப்புறம் அது மேலே ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து வைக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு உருண்டை போல் நான் பிள்ளையார் மாதிரி மஞ்சளை ரெடி பண்ண சொன்னல, அதுக்கு குங்குமம் வைத்து அதையும் வந்து அதோடு வைத்துடணுங்க. இப்போ வைத்த இந்த பொருட்களை எல்லாமே வந்து ஒரு மூட்டை போல் வந்து நாம் கட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ எடுத்துக்கொண்ட இதுக்கு மஞ்சள் குங்குமத்தில் பொட்டு வைத்து கொள்ளணும். பிறகு வைத்ததுக்கு பின்னாடி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து அதை வந்து வைத்துடணும். ரெடி பண்ண அந்த மூட்டையை வைத்ததுக்கு பின்னாடி அங்கே நன்கு வந்து பூஜை செய்திடணும். எப்படி பூஜை செய்யணும்னா, ஒரு கற்பூர ஆராதனை காட்டணும், தீபம் ஒன்று ஏற்றி வைக்கணும். ஏற்றி வைத்து நாம் பூஜை செய்து விட்டு உங்கள் வீட்டுடைய நிலைவாசலுக்கு வந்து அதை உங்களோட வீட்டில் தலைவர்கள் யார் இருக்காங்களோ அவங்கள வந்து சொல்லி கட்ட வைங்க. அதாவது அவங்கக்கிட்ட இதை கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க மூலியமாக ரெடி பண்ண அதை வந்து கட்டிக்கொள்ளுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தாங்க பரிகாரம் வந்து இன்றைய நாள் செய்யணும். இந்த பரிகாரத்தை தை மாத அமாவாசையான இன்றைய நாள் இரவு வேலைக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்திடுங்க. இந்த மூட்டையில் இருக்கக்கூடிய பொருட்களை அடுத்து வரக்கூடிய அமாவாசை வர வரைக்கும் அப்படியே பாதுகாத்து வைங்க. டெய்லியுமே காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டு பூஜையில் விளக்கேற்றி கற்பூர ஆராதனை காமிச்சு இந்த ஒரு மூட்டைக்கு வந்து காமிங்க. இப்படி நீங்கள் வரக்கூடிய இந்த ஒரு மாத கால அளவில் நீங்கள் காமித்துட்டே இருக்கும்போது அந்த உப்பு கரைய கரைய உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே கரைய ஆரம்பிக்கும். அதில் இருக்கக்கூடிய எல்லாமே உப்பு கரைந்ததுக்கு பின்னாடி ஐந்து ரூபாய் நாணயம் மட்டும்தான் மிச்சம் இருக்கும். அதை உங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்துக்கொள்ளுங்க, இல்லை உங்களுடைய மணி பர்சுகளில் வைத்துக்கொள்ளுங்க. ஆனால் இதை நீங்கள் ஒரு மாத கால அளவு கரெக்டாக வந்து செய்யணும். இப்போ வீட்டில் பெண்கள் உங்களால் செய்ய முடியாத நாட்களில் ஆண்கள் வந்து அந்த தீபாராதனையை வந்து காமிக்கலாம், தப்பு கிடையாது. மொத்தத்தில் இன்றைய அமாவாசையில் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில் பயங்கரமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தை அமாவாசைனா என்ன, இந்த அமாவாசையுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதை விட இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரத்தையும் இன்றைய நாள் செய்து கண்டிப்பாக வந்து பயனடையட்டும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே கூட உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக வீடியோ, ஜோதிட வீடியோ, அதிசய வீடியோ நிறைய வீடியோ போடப்படும். எல்லா லைவான வீடியோவும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.